Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அழுகிறது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. எஸ், ரெண்டு வகையில பார்க்கலாம். ஒன்று, நம்ம மனசை விட்டு அழுகிறதுனால நம்ம மனசுக்குள்ள இருந்த கஷ்டம், குமுறல் எல்லாமே போயிடும் அந்த அழுகையோட. அது சும்மா பேச்சுக்கு சொல்றாங்கன்னு நினைக்காதுங்க, ஆக்சுவலாகவே அது உண்மைதான். அது கரெக்டாக கண்ணீர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம பிரெயினுக்கு தேவையான ஹாப்பி ஹார்மோன்ஸ் நிறைய செக்ரெட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அண்ட் அடுத்தபடியாக பார்த்தோம்னா நம்ம அழுகிறதன் மூலியமா நம்மளுடைய ஸ்கின் ரொம்ப அதிகமாக க்ளோ ஆகும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையாவது அழுதுருங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம கண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்சரைசிங் தன்மை நம்ம ஃபேஸை ரொம்ப க்ளோ ஆக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால காரணமா அழுக வேண்டாம், காரணம் இல்லாம கூட அழுகலாம். ஆனா அதுக்காக யாருமே காரணமாயிடக்கூடாது. தலை ஃபுல்லா கருப்பா இருக்கிற முடிக்கு நடுவில் ஒரே ஒரு வெள்ளை முடி இருக்கு, அதை பிடுங்கன்னா தலை ஃபுல்லா வெள்ளையாகுமா அப்படின்னு கேட்டா அப்படி ஆகாதுன்ற மாதிரி தான் ஒரு சில ரிசர்ச் சொல்லுது. என்னன்னா இப்போ ஒரே ஒரு வெள்ளை முடியை பிடுங்கினதுக்கு அப்புறமா அவங்க வேரோடய அதை பிடுங்கிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னு நீங்க நம்புனீங்கன்னா தலை ஃபுல்லா வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கருப்பு முடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கருப்பு முடியை பிடுங்கன்னா முடியெல்லாம் என்ன கருப்பாகுதா? இல்லை தானே. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கின் ரிலேட்டட் டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஆயில் செக்ரெட் ஆகிற ஸ்கின்னாக இருந்தீங்க அப்படின்னா உடனே ஃபுல்லாக உங்களுடைய ஸ்கின்னை காம்பினேஷனாக மாற்றிட முடியாது, இல்லை ட்ரையாக மாற்றிட முடியாது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் குக்கும்பர் ஜூஸை அதிகமாக எடுத்துக்கோங்க, வெள்ளரிக்காய் ஜூஸை அதிகமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால ஆயில் செக்ரீஷனை கம்மி பண்ண முடியும். கண்ணுக்கு கீழே அதிக அளவில் கருவளையம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக பீட்ரூட் ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. பீட்ரூட் ஜூஸ்னால கருவளையங்களை கம்மி பண்ண முடியுமா? அது அதனால மட்டும் கிடையாது, உங்கள் ஸ்கின்னே க்ளோ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எவ்வளோதான் நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும்னு ட்ரை பண்ணாலும், ஜிம்முக்கு போனாலும் உங்கள் ஸ்கின் மட்டும் ரொம்ப டல்லாக இருக்குன்னா நீங்கள் மாதுளை பழம் ஜூஸ் குடிக்கணும்னு சொல்கிறாங்க. இதனால பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். டல் ஸ்கின் வரதுக்கான காரணமே பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக ஸ்கின்னுக்கு போகாதுதான். ஆனால் இந்த மாதுளை பழம் குடிக்கிறதுனால ஸ்கின்ல கண்டிப்பாக பிளட்டோடைய வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிம்பிள்ஸ் அதிகமாக வந்துருச்சேன்னு டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல ஒரு பக்கம், ஆனால் நம்ம பாடியில் எது வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகுனாலும் உள்ளுக்குள்ளே சரியா இருக்கணும். அதனால இன்டேக்கை ப்ராப்பராக எடுத்துக்கணும்னா கேரட் ஜூஸ் அதிகமாக குடிக்க சொல்றாங்க. பெர்ஃப்யூம் அடிக்கிறதுனால பிரெக்னன்சியுடைய சான்சஸ் ரொம்பவே கம்மின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் தான். ஃபேத்தலேட்ஸ், எக்ஸனோ ஈஸ்ட்ரஜென்ஸ்ன்ற மாதிரியான ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ்லாம் அந்த பெர்ஃப்யூம்ஸ்ல இருக்கிறதுனால அதை நெக்கில் அடிக்கிறதுனாலயோ இல்லை நம்ம பாடியில் எங்கே அப்ளை பண்றதுனாலயோ அதை ஸ்மெல் பண்றதுனால கூட நமக்கு பிரெக்னன்சி ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது நிறைய ஸ்டடீஸ்லையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னா நீங்க எதுவுமே பண்ண வேணாம், தனியாக சாக்ஸ் மட்டும் காலில் போட்டு தூங்கினாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிஜமாவே கேட்கறதுக்கு சிரிப்பாக இருந்தாலும் நான் கூட போட்டு தூங்கினேன், நல்லா தான் தூக்கம் வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.